எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய இந்த மஹாளய அமாவாசை நாட்களில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், முக்கியமாக பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய, பித்ரு சாபத்தை எல்லாமே போக்கக்கூடிய அற்புதம் நிறைந்த காகத்திற்கு நம்ம சாதம் வைக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, எந்த முறையில் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Iniyaval Urchagam சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களுமே காகத்திற்கு அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்காக நீங்கள் சாதம் வைக்கிறீங்களா? உங்களோட கருத்தையுமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்களா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலுமே பித்ரு சாபம் இருப்பதாக சொல்லுவாங்க. இது ஒரு ஜாதக கட்டத்தில் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இருந்தால் அந்த ஜாதகர்கள் வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை எல்லாமே பட வேண்டிய ஒரு சூழ்நிலையானது இருக்கும். ஒரு சாதாரண சராசரி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கூட பித்ரு தோஷம் இருக்கும் ஜாதக கட்டக்காரருக்கு கிடைக்காது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும், உங்களுடைய குடும்பத்திற்கும் பித்ரு சாபம் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அற்புதம் நிறைந்த மஹாளய அமாவாசையில் நம்ம காகத்திற்கு சரியான முறையில் சாதம் வைக்கும்போது இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்க. பித்ருக்களோட அருள் ஆசி அனைத்துமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. சரியான முறையில் நாம் காகத்திற்கு எப்படி அமாவாசை நாட்களில் சாதம் வைக்கிறது? வழக்கம் போல் இன்று அமாவாசை படையலுக்கு சாப்பாடு தடபுடலாக நடக்குங்க. உங்களோட முன்னோர்களுக்கு படையலிட்டு அதை கொண்டு போய் காகத்திற்கு வைப்பீங்க அல்லவா, அதே சாதத்தை காகத்திற்கு வைங்க. பூஜைக்காக நீங்கள் நிச்சயம் இன்று வெற்றிலை பாக்கு வாங்குவீங்க. அந்த வெற்றிலையிலிருந்து ஒரு சிறிதளவு கிழித்து எடுத்துக்கோங்க. வெற்றிலையை மிகவும் சின்ன சின்ன துண்டுகளாக உங்களோட கையிலேயே கிழித்து நீங்கள் காகத்திற்கு வைத்த சாதத்தில் கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, இந்த சாப்பாட்டை கொண்டு போய் காகத்திற்கு வைங்க. நீங்கள் கா கா அப்படின்னு அழைத்த உடனே காகம் பார்த்தீங்களா வந்து நீங்கள் வைத்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டால் உங்களுடைய பித்ருக்களோட ஆசீர்வாதம் உங்களோட குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைத்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இதனால் வரையப்பட்ட கஷ்டத்திற்கு விடிவு காலம் பிறக்க போகிறது அப்படின்னு கூட அர்த்தங்க. ஒருவேளை காகம் வரவில்லை அப்படின்னா பித்ருக்களுக்கு இன்னும் உங்களோட குடும்பத்தின் மீது ஏதோ ஒரு மன கஷ்டம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தங்க. அதற்காக அவங்க உங்களை சபிப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட முடியாது. அவங்க பார்த்தீங்களா அந்த கஷ்டத்தை தணிக்கும் வகையில் ஒரு நிமிடம் கண்களை மூடி பித்ருக்களை மனதார நினைத்து கண்ணீரோடு நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கோங்க.
ஏதாவது தவறு நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செஞ்சிருந்தா எங்களை மன்னித்து விடுங்க, நாங்கள் வைத்த பிரசாத படையலை வந்து ஏற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நினைத்து முழு மனதோடு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுவிட்டு மீண்டும் அந்த காகத்தை அழைங்க. நிச்சயமாக காகம் வருங்க. நீங்கள் வைத்த சாப்பாட்டை வந்து சாப்பிடும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே சாதம் வைக்கும்போது மறக்காமல் பக்கத்தில் சின்ன கிண்ணத்தில் தண்ணீரும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய வீடு பிளாட்டில் இருக்கிறது, காகத்திற்கு சாப்பாடு வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சிரமம் பார்க்காதீங்க. காகம் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளுக்கு பக்கத்தில் நீங்கள் சாப்பாடு கொண்டு போய் வைங்க. வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க உங்களால் முடிந்த உணவுகளை பசுமாட்டிற்காவது வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்தால் ஏழை எளியவங்களுக்கு நீங்கள் உணவு வயிறார கொடுங்க. அது உங்களுக்கு பித்ருக்களோட ஆசி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல தாங்க காகத்திற்கு மாதத்திற்கு ஒரு நாள் அமாவாசை அன்று மட்டுமாவது சாப்பாடு வைத்தால் வந்து எடுக்காது. தினமுமே நீங்கள் சாதம் காகத்திற்கு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். தினந்தோறும் ஒரே இடத்துல அந்த சாப்பாட்டை வைங்க. நீங்கள் ஒரு நாள் உணவு வைக்க மறந்து விட்டால் கூட அந்த காகங்கள் வந்து உங்களை அழைக்கும். அந்த காகங்களே வந்து உங்ககிட்ட சாப்பாடு கேட்கும் போல இருக்குங்க. அப்போது நமக்கு ஒரு மன நினைவு வரும் பாருங்க. அது ஒரு நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஒட்டுமொத்த முன்னோர்களும் வந்து நம்மை ஆசீர்வாதம் செஞ்ச திருப்தி முழுமையாக கிடைக்கும். அனுபவ ரீதியாக நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. அதை உங்கள் ஒரு வார்த்தையால் சொல்லிவிட புரிய வைக்க முடியாது. அனுபவத்தால் மட்டுமே உங்களுக்கு புரியுங்க. தினமுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். நம்மளுடைய சாஸ்திரத்தின்படி, நம்மளுடைய முன்னோர்கள் வாக்குப்படி உங்களுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. மேலுமே நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம மாதம் மாதம் வைக்கக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய ஒரு நாளாக சொல்லப்படுது. அதுவுமே மகளாய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயங்க. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள், தான தர்ப்பணம் எல்லாமே செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையுமே கொடுக்கும். மாதந்தோறுமே வரும் அமாவாசை அனைத்திலும் விரதம் இருந்து வழிபட முடியாதவங்க இந்த அற்புதம் நிறைந்த மகளாய அமாவாசை புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப புண்ணியம். புரட்டாசி அமாவாசையில் விரதம் கடைபிடிப்பது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவு வைப்பதற்கும் சில விதிமுறைகளும் இருக்குங்க. அதன்படி உணவளித்தால் முன்னோர்களோட ஆசிகள் முழுமையாக நினை நமக்கு கிடைப்பதோட நமக்கு வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். நம்மளுடைய பாவங்களுமே குறைய ஆரம்பிக்குங்க. அற்புதம் நிறைந்த இந்த அமாவாசை நாட்களில் தானம் தர்ப்பணம் இது எல்லாமே செய்வது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே காகத்திற்கு உணவு வைக்கும் பழக்கம் நம்மளுடைய வழக்கமாகவே இருந்துட்டு வருது. காகத்திற்கு இலை போட்டு உணவு படைத்து அது சாப்பிட்ட பிறகுதான் முன்னோர்களுக்கு படைத்துவிட்டு நாமளும் உணவு சாப்பிடும் வழக்கம் இன்றுமே இருக்குங்க. எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இருக்கும்போது அமாவாசை அன்னைக்கு மட்டும் நம்ம காகத்திற்கு உணவு வை வழங்கப்படுவது ஏன்?
பல பேருமே நினைப்பது உண்டு. இது ஜோதிட ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் பல காரணங்களுமே சொல்லப்படுதுங்க. காகத்திற்கு நாம் சாதம் வைக்கிறதுக்கான முழுமையான காரணத்தை பார்க்கலாங்க. காகம் பார்த்திங்களா, கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலனை தீமைகளையுமே வழங்கக்கூடிய கிரகமான சனீஸ்வர பகவானுக்குரிய ஒரு வாகனம். இதுதான் பூலோகத்தில் நாம் செய்யும் திதி தர்ப்பணம் போன்ற சிதார்த்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மளுடைய முன்னோர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்குது. காகம் பார்த்திங்களா, சாதாரணமாக குப்பையில் கிடக்கும் பொருட்களையும் இறந்த எலி போன்றவற்றை எல்லாத்தையுமே சாப்பிடும். அதே சமயம் நாம் இலை போட்டு வைக்கும் உணவுகளையுமே சாப்பிடும். அதுபோல தாங்க கர்ம வினைகளால் நாம் எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் அவற்றை அனைத்துமே நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும் நிலையை கொடுக்கும் என்பதனால தான் நம்ம காகத்திற்கு அமாவாசை நாட்களில் உணவு வைக்கப்படுவது ரொம்ப ரொம்ப புண்ணியம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதுவும் இந்த மகளாய அமாவாசை நாட்களில் நாம் இதை செய்யும்போது பல்வேறு மடங்கு நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். காகத்திற்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அமாவாசை அன்று முன்னோர்கள் சனீஸ்வரனின் வாகனமான காகத்தின் வடிவிலேயே வந்து நாம் படைக்கும் உணவுகளை நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிடுவதாக ஐதீகம். நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் காகங்கள் நாம் வைக்கும் உணவுகளை உடனடியாக சாப்பிட்டுவிடும். ஒருவேளை நமக்கு நேரம் சரியில்லை, கெட்ட கர்மாக்கள் அதிகம் இருக்குது அப்படின்னா காகங்கள் சற்று யோசித்து தாமதமாகத்தான் அந்த உணவை சாப்பிடும். சில நேரங்களில் பார்த்திங்களா, காகம் நாம் வைக்கும் உணவை சாப்பிடாம செல்வதுமே இருக்குது. சனீஸ்வரன் மற்றும் முன்னோர்களோட வடிவமான காகங்கள் பார்க்கப்படுவதனால தான் காகம் கரைவதற்கு தலையில் தட்டுவது போன்றவற்றுக்குமே பலன்கள் பார்க்கப்படும் வழக்கம் நம்மிட்ட இன்றுமே இருக்குங்க. நம்மளுடைய முன்னோர்கள் காகங்கள் வழியாக சில விஷயங்களை நமக்கு உணர்த்துவதாக ஐதீகமாகவும் சொல்லப்படுது. காகத்திற்கு நாம் சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்தை நம்மளோட வாழ்க்கையில் கூட கொடுக்கும். அமாவாசை அன்று செய்யப்படும் சமையலில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாகவே முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை அன்று செஞ்சு படையலிட்டு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அப்படி முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகள் வாழைக்காய், எள், நெய் கலந்த சாதத்தை காகத்திற்கு வைக்கிறதுனால முன்னோர்களோட ஆசி முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதுவும் சூரியனை சாட்சியாக வைத்து உச்சி பொழுதிலேயே காகத்திற்கு உணவளிக்கிறது சிறப்பு. அப்படி அளித்தாலே வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நினைத்தது எல்லாமே நடக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்களா மகளாய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையானது வருகிறதுங்க. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று மூணு மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்னே முக்கால் மணி வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்குங்க. மகளாய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தான தர்மங்கள் எல்லாமே அவங்களோட ஆன்மாவுக்கு அமைதி, யமலோக துன்பங்கள் இருந்து விடுதலை ஆகியவற்றை எல்லாமே கொடுக்கும்.
இதனால் அவங்களோட ஆன்மா பார்த்திங்களா மகிழ்ச்சி அடையும். நம்மையும் நம்மளுடைய சந்ததிகளையுமே மனதார வாழ்த்துவாங்க. இதன் காரணமாகத்தான் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் ஆகியவை எல்லாமே நீங்கும். இதனால் முன்னோர்களோட ஆசையை பெறுவதற்காக மகாளய அமாவாசை அன்னைக்கு மறக்காமல் இதை செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி முன்னோர்களோட வடிவமான காகத்திற்கு நாம் சாதம் வைக்கிறதுனாலையும் நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால கிடைக்கும் பலன்கள், அமாவாசை நாட்களில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி தான் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.